போன் வாயர் பிஞ்சி ஒரு வாரம் ஆச்சு அரசியல்ல இதெல்லாம் சாதாரணம் இதுக்கு பிச்சை எடுக்கலாம் போய் எடு நானா வேட்டாங்கிறேன் போலியாட அரசியல்வாதிகிட்ட இருந்து டாட்டை காப்பாற்றதோ ஊழல் லட்சத்தை ஒழிக்கணும் ஆட்சி வளர் கொள்ளையை தடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு மக்கள்லாம் ஒவ்வொரு எங்கள் வீட்டுக்கு வந்து காலில் விழுந்து கதறதாக இந்த கூட்டணி வைங்க வைங்கன்னு சொல்லி அதனால் தான் இந்த கூட்டணிக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம் ஒரு பதினெட்டு அம்ச கோரிக்கையாக வச்சுருக்கிறோம் அது கோரிக்கையை அவங்க நிறைவேற்றதாக எங்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்க அந்த அடிப்படையில் இந்த கூட்டணி நாற்பது தொகுதியிலையும் வெற்றி பெறும் நான் உறுதியளிக்கிறேன் இதுக்காகத்தான் இந்த கோட்டடியை வச்சுருக்கிறோம் நான் தெளிவாக விளக்க சொல்லியிருக்கிறேன் இதுக்கப்புறம் உங்களுக்கு கேள்வியே இருக்காது நான் நினைக்கிறேன் இருந்தாலும் கேள்விகள் இருந்தால் கேள்விகள் இருக்காது இருந்தாலும் கேளுங்க

நீங்க நீங்க கேளுங்க சார் ஆற்றமணல் கொள்ளை பத்தி நீங்க கடுமையான விமர்சனம் வச்சீங்களே இப்ப கூட்டணி ஆற்று மடல் அல்றதுனால மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது அப்போ ஆற்று மடலில் அள்ள கூடாது பல போராட்டங்களை கடந்த பத்து ஆண்டுகள் அடைத்திருக்கிறோம் அது அது நீங்களே பார்த்துருப்பீங்க ஆற்று எதிர்த்து நான் போராடி இருக்கிறேன் இன்னும் போராடுவேன் ஆற்று மடலை எதிர்த்து

அதுல ஒரு ரெண்டாயிரம் கோடி அது சரி அது சரி எல்இடி லேம்ப்ஸ் ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்இடி லேம்ப்ஸ்ல ஒரு சிக்ஸ் தௌசண்ட் க்ரோஸ் அப்புறம் தார் சாலையில தார்ல வந்து ஒரு நாலாயிரம் கோடி அப்புறம் குட்கா முறைகேடு அது ஒரு அறுபத்தஞ்சு கோடி சொல்றாங்க ஓ அது இல்லாம சாலை போடுறது வாட்டர் டேங்க் கட்டுறது இந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறது டாஸ்மாக்ல ஒரு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி அதுதான் சொல்றாங்க அது வந்து அப்படி அது ஊழல் நடந்தா சொல்லிட்டு சொல்லல நீங்க சொல்றீங்க சார் சொல்றீங்கன்னு சொல்லி எல்லாம் மனு கொடுத்தீங்களா சார் இல்ல கவர் மனு கொடுத்த இதுக்காக குடுத்த அப்படி நீங்க தானே சார் சொன்னீங்க இல்லடா அன்னைக்கு சொன்ன இன்னைக்கு சொல்லலையே அன்னைக்கு அரசியல் தெரியாமல் பேசுகிறீங்க அரசியல்ங்கிறது அன்னைக்கு ஒன்று பேசுறது இன்னைக்கு ஒன்று பேசுறது தான் அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்கவே எல்லா கட்சிகளுமே கூட்டணி வைக்கிறாங்க சார் இந்தியாவில் இல்லை சார் நீங்கள் பண்ணது தப்பா சரியா சார் இல்லை இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னாவே காங்கிரஸ் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருக்காங்க பிஜேபி நீங்கள் கூட்டணி வச்சது சரியா தப்பா சார் அதை தான் சொல்ல வரேன் முழுமையாக நீங்கள் கேளுங்க திமுக கடுமையா காங்கிரஸ் விமர்சனம் பண்ணிருக்கு திமுக கூட்டணி வச்சிருக்காங்க சார் நீங்க பண்ண சரியா தப்பா சார் கேள்வியே நாங்க பதில் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க பதில் சொல்ல விடுங்க நீங்க ஒரு படிச்சவங்க ஒரு உங்களுக்கு நல்ல ஜாப்ல இருக்கீங்க இப்ப நீங்க கேள்வி கேட்டு நீ பதில் சொல்ல விடணும் இல்லையா பதில் சொல்ல எப்படி பேச முடியும் இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் எல்லா கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்க ஈவன் த்ரீ செவன்டி செவன் வந்த பிறகு ஆனுமானுமே சேரலாம் நாங்க ரெண்டு பேரும் சேரக்கூடாதா இல்ல கூட்டணிங்கிறது வந்து எல்லோரும் எல்லார் கூட வைக்கிறதா நீங்க உங்களுடைய நீங்க இன்னைக்கு பேசுறீங்க முப்பது விட வரலாறு எடுத்து பாருங்க அவங்க கூட செய்றது இவங்க கூட செய்றது இப்ப இவங்க கூட செய்றது பிறகு அவங்க கூட போறது இதுதானே இதானே உலக வலக்கம் இதட அரசியல் நீங்க கேளுங்க அது வேற வாய் இது நாரவாயி சார் மோடியை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணீங்க பாஜக கொட்டு கொண்டு வந்த அனைத்து திட்டத்தையும் நீங்க எழுதிங்க டீமானிசேஷன் நீட் தேர்வு ஜிஎஸ்டி எல்லாத்தையும் இப்ப அவங்க கூட கடுமையா எதிர்த்தோம் நீங்க சொன்னீங்க நல்ல வார்த்தையை பதிவு பண்ணீங்க கடுமையா எதிர்த்து நாங்க அவங்க கூட கூட்டணி வைக்கிறீங்க நீங்க வைக்கமா இல்லையா சார் உங்களுக்கு நீங்களே சொல்றீங்க கடுமையான விவசனத்தை முன் வச்சிருந்தேன் எங்க அளவுக்கு அவங்களை யாருமே எதிர்க்கல நீட் தேர்வு ஜிஎஸ்டி ஸ்டேஷன் எல்லாத்தையுமே நாங்க எதிர்த்து போராடி இருக்கிறோம் பார்லிமெண்ட்ல கூட நான் பேசியிருக்கிறேன் வேற ஏதாவது கேள்வி இருந்தா நீங்க கேளுங்க சார் யாருமே இல்ல சார் சரி நீங்களே கேளுங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சுங்க கூட்டணி வைக்கலையே